ಸ್ವಾಮಿಯೇ ಸ್ವಾಮಿಯೇ ಅಯ್ಯಪ್ಪ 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 ಸ್ವಾಮಯ್ಯಪ್ಪು ಸ್ವಾಮಿಯಪ್ಪುರಣೆ ಹೀರೇ ವೀರನೇ ಬಿಲ್ಲಾಲೆ ವೀರನೇ வீரமணி கண்டுமணி கண்டுமணி அப்பா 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 அப்பா

శరణమయ్యప్ప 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 அம்மாயில அம்மாயில அம்மா ಇವ ಈಗ ಇಲ್ಲಿ இந்த ராகம் பேசார் கட்டம் நான் மேடானை மேடானை சொந்தமா நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொன்னேன் என்னான்னு கேப்பேன் கவர் கவர் நான் ఇచ్చிட்டேன் சானோபிய الكريم ராணிசாமி ஆமா சாமி ஆக்கற ஒரு லைஸ் ராணி சானோப வரது சின்ன சின்ன ராணிசாமி நான் சின்ன ராணி சொன்னா ஆ சாமி நான் நிரும்ப செஞ்சி நிரும்ப செஞ்சி மெகிட்டேன் நான் நிரும்ப சோர்டி தானே

always बाल पाम उन्हाँ अगैमर आकर इस कुर ला ही जाकुई जार आमिल्धशा उन्हाँ घुना बेर इसो पकर साना र अबालと அய்ப்பா நனப்பா அய்யப்பா நமையா அய்யப்போ வீரே ஹீரமணி கண்டனி வீரமணி கண்டனி லாலு விளாலை வீரே வீரமணி வீரமணி கண்டனி வீரே வீரமணி கண்டன குமாரி அய்யா சரணம் அய்யப்பரணம் கண்டன வீரே வீரமணி கண்டனால வீரமணி வீரமணி கண்டனால வீரே வீரமணி கண்டன ஆஜா கேஜ ரேஜா குமார ரே ஆமீ சரணம் அய்யப்பரணம் சரணம் அய்யப்பரணம் லாலால வீரேரிகண்ட

அயப்பா சரணம் லாலா வீரன் வீரமணி கண்டனே வீர வீரமணி கண்டனே வீர வீரமணி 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 கண்டனே லாலா வீர வீரமணி கண்டனே வீர வீரமணி கண்டனே லாலே பில்லாலே வீரே வீரமணி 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 கண்டனே

అయ్యప్పి కండలేని మీరమణి వీరమణి వీరమణి కండలే కుమారి అయ్యప్ప శరణ శరణ అయ్యప్ప శరణ வீரமணி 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 கண்டனேரே வீரமணி கண்டன ஆஜரா அய்ப்பரணம் வீரமணி கண்டலே வீரமணி கண்டனே வீரமணி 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 கண்டனால வீரமணி கண்டன அய்யம் அய்யம் வீரே வீரமணி கண்டனே வீரே வீரமணி கண்டனேல வீரே வீரி கண்டனால வீரேலால வீரே ஆஜா கே वीर मानी कंडड़े வீரமணி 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 கேயா வீரமணி கட்டி அய வீரமணி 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 கண்டலே வீரமணி கண்டலேமே அப்பா

आसान गुंबड़ है, आधुनिक है, Sri Swami Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những